திருக்குறள் கதைகள் கதை எண் 119. கதையின் தலைப்பு ஆன்மீக சொற்பொழிவு. நிர்வாகத்துக்கும் தொழிற்சங்கத்துக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை. அதனால் பிரச்சனையை ஒரு நடுவர் மூலம் தீர்த்து கொள்வது என்று இரு தரப்பினரும் முடிவு செய்தனர். ஒரு நடுவரை நியமிக்கும்படி இரு தரப்பினரும் தொழிலாளர் ஆணையரை கேட்டுக்கொள்ள அவர் ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி உமாபதியின் பெயரை பரிந்துரைத்தார். இரு தரப்பினரும் அவரை ஏற்காவிட்டால் ஆணையர் வேறொரு நபரை பரிந்துரைப்பார் என்று ஏற்பாடு. நிர்வாகத்தினர் அவரை உடனே ஏற்றுக்கொண்டு விட்டனர். தொழிற்சங்க தலைவர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். உமாபதி ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தவர்னு சொல்கிறாங்க, ஆனால் நம்ம பக்கம் நியாயத்தை புரிஞ்சுப்பாரான்னு சந்தேகமாக இருக்குது. பொதுவாக இது மாதிரி ஒயிட் காலர் ஆசாமிகளுக்கெல்லாம் தொழிலாளினாலே கொஞ்சம் இழப்பந்தான். நம்ம பக்கத்தை நியாயம் இருக்குன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க என்றார் செயலாளர் ஜெகதீசன். அப்படி எல்லாரையும் பொதுப்படையாக எடை போட்டுடக்கூடாது. அப்படி பார்த்தா நம்மளால் யாரையுமே ஏற்றுக்க முடியாது. இவர் எப்படிப்பட்டவர்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம் என்றார் தலைவர் செல்வராஜ். தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? இவர் ஒரு பழமைவாதி. பழமைவாதிகள்லாம் முதலாளிகளுக்கு தான் சாதகமாக இருப்பாங்க என்றார் துணைத் தலைவர் முகுந்தன். இவர் ஒரு பழமைவாதின்னு எப்படி சொல்கிறீங்க என்று கேட்டார் செல்வராஜ். அவர் தான் ஆன்மீக சொற்பொழிவுலாம் நிகழ்த்துவராச்சே. அப்படியா? இன்னைக்கு அவர் சொற்பொழிவு ஏதாவது இருக்கான்னு பாருங்க என்றார் செல்வராஜ். முகுந்தன் அன்றைய பத்திரிகையை புரட்டி பார்த்துவிட்டு, இருக்கு தலைவரே, நங்கநல்லூரில் இன்னைக்கு சாயந்தரம் ராமாயண சொற்பொழிவு இருக்கு என்றார். அதுக்கு நாங்கள் 3 பேரும் போவோம் என்றார் செல்வராஜ் சிரித்தபடி. மூவரும் நங்கநல்லூரில் உமாபதியின் சொற்பொழிவை கேட்டு முடித்தபின் செல்வராஜின் வீட்டில் கூடி பேசினர். கடவுள் நம்பிக்கையில்லாத 3 பேரும் கதா காலாட்சேபத்துக்கு போயிட்டு வந்தீங்களே, எப்படி இருந்தது என்றாள் அவர்களுக்கு காப்பி கொடுத்து உபசரித்த செல்வராஜின் மனைவி கற்பகம். பொதுவாக புராணக் கதைகள் சொல்கிறவங்கெல்லாம் புராணங்களில் வர சம்பவங்களை நியாயப்படுத்தி தான் பேசுவாங்க. ஆனால் இவர் ராமர் பண்ண சில விஷயங்களை தன்னால் ஒத்துக்க முடியாதுன்னு சொன்னார். அது என்ன விஷயங்கள் என்றாள் கற்பகம் சற்று வியப்புடன். நீ உட்கார்ந்து கேளு, உனக்கு தான் புராண கதைகள் ஆர்வம் உண்டே என்றார் செல்வராஜ். சொல்லுங்க, ராமர் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாரா என்றாள் கற்பகம் அருகில் இருந்த ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி.
சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, உமாபதி நேத்திக்கு தன்னோட சொற்பொழிவில் ராமர் வாலியை மறைஞ்சிருந்து கொன்னது தப்புன்னு சொல்லியிருக்காரு. அவர் நேற்று அப்படி சொன்னது புராணங்களை அவமதிக்கிற மாதிரியும் பக்தர்கள் மனசை புண்படுத்துகிற மாதிரி இருக்கிறதா ஆடியன்ஸில் ஒருத்தர் ஆவேசமாக பேசினார். அவருக்கு பதில் சொன்ன உமாபதி, ராமர் இன்னும் சில தப்புகளும் பண்ணியிருக்கிறதா சொல்லி அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தார். வாலியை கொன்னதையே தப்புன்னு பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இதில் இன்னும் சில தப்பு வேறையா, அது என்ன என்றாள் கற்பகம். பெரியவங்க ஒத்துக்க மாட்டாங்கன்னு நீ சொல்கிற, ஆனால் தமிழில் ராமாயணத்தை எளிமையாக எழுதின ராஜாஜியே வாலிய ராமர் மறைஞ்சு கொண்டது தப்புன்னு சொல்லியிருக்காரு உமாபதி சொன்னார். அப்படியா, எனக்கு தெரியாது இது என்றாள் கற்பகம். அதை சொல்லிட்டு ராமர் இன்னும் ரெண்டு தப்பு பண்ணியிருக்கிறதா நான் நினைக்கிறேன்னாரு உமாபதி. சீதையை அக்னி பிரவேசம் செய்ய சொன்னது ஒரு தப்பான். இதில் என்ன தப்பு? சீதை சுத்தமானவங்க தான் உலகத்துக்கு காட்டுறதுக்காகத்தானே ராமர் அவங்களை அக்னி பிரவேசம் செய்ய சொன்னார் என்றாள் கற்பகம். அப்படின்னா தான் சுத்தமானவர்னு காட்டுறதுக்கு ராமர் இல்லை அக்னி பிரவேசம் பண்ணியிருக்கலாம். ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயமானு கேட்குறாரு உமாபதி. என்னவோ இப்படி கேள்வி கேட்கறதுலாம் எனக்கு சரியாக படலை. சரி, இன்னொரு தப்பு என்ன? கடைசியில் சீதையை காட்டுக்கு அனுப்பினது. எங்க ஒரு அரசனா தன்னோட கடமையைத்தானே அவர் செஞ்சார். நாட்டு மக்களில் ஒருத்தர் சீதையை பற்றி தப்பாக பேசினதால தானே அப்படி செஞ்சார். ஊரில் யாரோ தப்பாக பேசினா அதுக்காக மனைவிக்கு தண்டனை கொடுக்கறதா? இதை நான் கேட்கல, உமாபதி தான் கேட்டார். அதுதான் ஒரு தடவை அக்னி பிரவேசம் செஞ்சு சீதை தன்னோட கற்பை நிரூபிச்சிட்டாங்களே, அதுக்கப்புறமும் யாரோ சொன்னதுக்காக அவங்கள காட்டுக்கு அனுப்பினது கொடுமை இல்லையான்னு கேட்டார். அதுக்காக ஒரு அரசர் மக்கள் பேசுறதை புறக்கணிச்சிட முடியுமா? இந்த கேள்விக்கு அவர் சொன்ன பதில் தான் டாப். ராமர் என்ன செஞ்சிருக்கணும்? என் மனைவி குற்றமற்றவள், அவளை நீங்கள் சந்தேகப்பட்ட அப்புறம் அவளை நான் பட்ட ராணியாக வச்சுக்க முடியாது, அதுக்காக அவளை கைவிடவும் முடியாது. நான் அரசனாக இருந்தால் தானே இப்படியெல்லாம் பேசுவீங்க. நான் அரசனாக இருக்க போகிறதில்ல, என் மனைவியோட எங்கேயாவது போய் இருந்துக்கிறேன், நீங்கள் வேற ஒரு அரசனை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ராமர் நாட்டை விட்டே போயிருக்கணுங்கிறது அவரோட கருத்து. அடே எப்பா, இப்படி ஒரு நியாயமா? ஆமாம், கேள்வி கேட்டவருக்கு ஏன் கேட்டோன்னு ஆயிடுச்சு. இப்படியெல்லாம் பேசுகிற நீங்கள் ஏன் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்துறீங்கன்னு அவர் கோபமாக கத்தி பேசினார்.
அதுக்கும் உமாபதி பொறுமையாக பதில் சொன்னார். நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவன் தான், ராமரை தெய்வமாக வணங்குறவன் தான். ராமாயணத்தில் ராமர் என்கிற பாத்திரம் செஞ்ச சில தவறுகளை சொன்னேன், அவ்வளவுதான். ஒரு விஷயம் தப்புன்னு தோணுச்சுன்னா அதை தப்புன்னு சொல்கிறது தான் நியாயம். நமக்கு பிடித்தமானவங்க, நமக்கு வேண்டியவங்கிறதுக்காக அவங்க செய்கிறதையெல்லாம் சரின்னு நியாயப்படுத்த முடியாதுன்னு அவர் கொடுத்த விளக்கம் எனக்கு பிடிச்சிருந்தது. அப்போ என்ன முடிவு எடுக்க போகிறோம் என்றார் ஜெகதீசன். நீங்களே சொல்லுங்கள், நீங்களும் தான் அவர் பேச்சு கேட்டீங்க. ஒருத்தர் மனசில் இருக்கிறது தான் வார்த்தையில் வரும். அவர் அடிப்படையில் எந்த விஷயத்தையும் நடுநிலையாக பார்க்குறவர் தான் எனக்கு தோணுது. அதனால தான் ஆன்மீக சொற்பொழிவில் கூட தன்னோட ஆடியன்ஸ் விரும்ப மாட்டாங்கன்னு தெரிஞ்சும் தனக்கு சரின்னு பட்டதை சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்டவர் நம்ம பக்கத்தில் இருக்கிற நியாயத்தை ஒத்துப்பார்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று செல்வராஜ் மற்ற இருவரையும் பார்த்தார். நீங்கள் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும் என்றார் முகுந்தன். ஜெகதீசன் அதை ஆமோதித்து தலையாட்டினார். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் 12 நடுவு நிலைமை. குறள் 119. சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின். பொருள்: சிந்தனை கோணல் இல்லாமல் நேராக இருந்தால் பேச்சும் நேர்மை தவறாமல் இருக்கும். இதுதான் நடுநிலைமை. நன்றி.